ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வகுப்புகள் உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள் செவன் டபுள் த்ரீ டபுள் சரவணன் அவர்களை ரஷ்யாவிலிருந்து பத்திரமாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இன்று நம்முடைய நாட்டின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை நேரில் சந்தித்து பதினைந்து அரசியல் இயக்கங்களை சார்ந்த அறுபத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து பெற்ற அந்த கையெழுத்துடன் நான் அவரை நான் இன்று சந்தித்தேன் நான் அவரை சந்தித்து பேசும் பொழுது கிஷோர் சரவணன் மட்டுமல்ல கிஷோர் சரவணை போல நூற்று கணக்கான இந்தியர்கள் அங்கே ரஷ்ய ரீதியாக மனதளவில் உடல் ரீதியாகவும் துன்படுத்தப்படு துன்புறுத்தப்படப்பட்டு வலுக்கட்டாயமாக அவர்களிலிருந்து கையெழுத்து பெறப்பட்டு அவர்கள் ராணுவத்தில் ரஷ்ய ராணுவத்தில் அனுமதிக்கப்பட்டு ரஷ்ய ராணுவ முகாம்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கே அங்கே இராணுவ பயிற்சி ஆயுத பயிற்சி அளிக்கப்பட்டு இரண்டு வாரங்களில் அவர்கள் அங்கே உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த போரில் அவர்களை ஈடுபடுத்த ரஷ்யா முயன்ற தொடர்ந்து முயற்சி செய்து வருகின்றது இந்த கிஷோர் சரவணன் பொறுத்தவரை அவர் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அவர் இந்த மாதிரி ரஷ்யா அந்த இராணுவ முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்க வந்து அவருக்கு வந்து என்னன்னா அடிச்சிருக்காங்க மன ரீதியாக துன்புறுத்திருக்காங்க அவர்கிட்ட இருந்து சில கையெழுத்துகள் வாங்கிட்டு ரெண்டு வாரமா அவருக்கு வந்து கடுமையான அந்த இராணுவ பயிற்சி ஆயுத பயிற்சி கொடுத்துருக்குறாங்க அது இல்லாமல் ஸ்டெராய்ட்ஸு ஸ்டெராய்ட்ஸு சில திரவியங்களும் கொடுத்துருக்குறாங்க அவர் என்ன சொல்றாருன்னா எனக்கு இந்த ரெண்டு வாரம் இந்த ஆயுத பயிற்சி முடிஞ்ச உடனே எனக்கு அங்க அது சண்டை போடுற இடத்துக்கு சண்டை நடந்துட்டு இருக்க இடத்துக்கு என்ன அனுப்பிச்சிருவாங்க சொல்லியிருக்கிறாரு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் மறுபடியும் அவரோட பெற்றோரை அவங்க கிட்ட அலைபேசியில் பேசி என்ன அனையமா இந்த ரெண்டாம் தேதி வாக்கணும் அதாவது முந்தா நாள் முந்தா நாள் பொறுத்த வரைக்கும் என்ன அங்கே உக்ரைன் கூட அந்த சண்டை நடக்கிற அந்த இடத்துக்கு அனுப்பிச்சிருவாங்க இப்போதைக்கு எனக்கு அந்த உக்ரைன் ரஷ்யாவுக்கு அந்த பார்டரில் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் இருக்கிற மருவு போல் அந்த இடத்துல தான் என்னை வச்சிருக்கிறாங்க அந்த ரஷ்யா ராணுவ முகாமில் தான் என்னை வச்சிருக்கிறாங்க அது அங்க திரும்பி அங்க போர் முனைக்கு நான் போயிட்டேன்னா திரும்பி என்னால வர முடியாது இது சூசைட் மிஷின் மாதிரி மிஷின் தான் போனா திரும்பி மாட்டாங்கன்னு சொல்லி வர மாட்டேன்னு சொல்லியிருக்காரு அதனால முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது சொல்லி நான் காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு முந்தா நாள் மறுபடியும் பேசியிருக்காரு அதனால இன்னைக்கு நான் பிரதமரை சந்திச்சுட்டு மறுபடியும் வெளியே வரும்போது நம்முடைய வெளியூர் செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவரை சந்திச்சு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன் இப்போ அந்த பையன் மறுபடியும் ஃபோன் பண்ணியிருக்கான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ரெண்டாம் தேதி வாகன அவளை வந்து அங்க அந்த போருக்கு அவங்க கூட்டு போகிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க தயவுசெய்து தயவு செய்து நீங்கள் மறுபடியும் ரஷ்ய தூதுரவர்கிட்ட பேசுங்கன்னு நான் சொன்னேன் நான் அப்போ அவர் என்ன சொன்னார்னா யாருமே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன் நான் இங்கே நீங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் கொடுத்த மனு பொறுத்த வரைக்கும் நாங்கள் யாருக்குமே உள்துறை அமைச்சருக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் அந்த ப்ராசஸ் இருக்கு இதுக்கு மத்தியில் நான் நான் நீங்கள் நீங்கள் உங்களை சந்திச்சதுக்கப்புறம் ரஷ்ய தூ அந்த அம்பேச்டர் தூதுவர்கிட்ட நானே பேசுறேன் நான் பேசிட்டு இந்திய ரஷ்ய கைதிகள் பரிமாற்ற அந்த ஒப்பந்தத்தின்படி நாங்க வந்து கிஷோர் சரவனை கொண்டு வர முயற்சிட்டு இருக்கோம் இந்த வேலையில பொறுத்த வரைக்கும் நீங்க கிஷோர் சரவனை போருக்கு சொல்லிட்டு ரஷ்ய நான் நான் சொன்னார் இருந்த போதிலும் நீங்க ரெண்டாம் தேதி அவங்க அழைச்சிட்டு போற மாதிரி சொல்ற அந்த பையன் சொல்லியிருக்கான் கொஞ்சம் இமீடியட்டா நீங்க பாருங்க அந்த பையன் போய்ட்டான திரும்பி அந்த பையனை நம்ம காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி நானு நான் சொன்னேன் நானு இன்னைக்கு ரெண்டு மணிக்கு அவரை போய் சந்திச்சு நான் பேசினேன் சொன்னேன் நானு பிரதமரை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த மனுவை வாங்கிட்டு அவருக்கு இந்த பிரச்சனையுடைய அவருக்கு தெரிஞ்சது அவர் ஏற்கனவே நாங்க ரஷ்யா கிட்ட நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் சொல்லிருக்கிறோம் இந்த மாதிரி இந்தியர்களை வந்து வலுக்கட்டாயமாக இந்த அந்த மாதிரி போருக்கு அனுப்பக்கூடாது கூடாது அவங்களுக்கு இந்த ஆயுத பயிற்சி கொடுக்க சொ சொன்னாரு அப்ப நான் சொன்னேன் நம்ம அரசாங்கம் ஒப்பந்தம் போட்டிருக்கு ரஷ்யா கிட்ட சொல்லியிருக்கிறோம் ஆனா இருந்த போதிலும் கிஷோர் சரோ கிஷோர் சரவணன் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு லிவிங் எக்ஸாம்பிள் அவங்க ரஷ்யா வந்து இதில் தொடர்ந்து நம்ம இந்தியர் கிஷோர் சரண் மத்தியம் கிடையாது நூற்று கணக்கான தமிழ்நாடு பஞ்சாப் பீகார் உத்தரப்பிரதேஷ் எல்லா மாநிலங்களும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பேர் கிட்ட நான் கையெழுத்து வாங்கி இந்த மனுவில் அறுபத்தெட்டு எம்பிகள் கையெழுத்து போட்டு இருக்காங்க ஒவ்வொரு எம்பியும் ஒரு மாநில எம்பிக்கிட்ட கிட்ட போதும் எங்க மாநிலத்துல இந்த மாதிரி ரெண்டு பேர் மூணு பேர்னு அவங்க சொல்றாங்க அப்படி இருக்கும் இருக்கும்போது கண்டிப்பா நூத்துக்கணக்கான இந்தியர்கள் இதில் பாதிச்சிருக்கிறாங்க நம்ம ரஷ்யா கிட்ட ஒப்பந்தம் போட்டிருந்தாலும் ரஷ்யா அதை மதிக்கிற மாதிரி தெரியல தொடர்ந்து இது மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்க கிஷோர் சரோனே ஒரு வாழும் உதாரணம் சொன்னேன் நான் அதனால இதுல நீங்க கொஞ்சம் அழுத்தம் தெரிவிக்கணும் அங்க ரஷ்ய அரசுக்கு வந்து கண்டிப்பா இதை அழுத்தம் தெரிவிச்சு மேற்கொண்டு இந்த பையனை கிஷோசரனை பத்திரமன் கொண்டு வரணும் அது மட்டும் இல்லாம நூற்றுக்கணக்கான பேர் இந்த மாதிரி பாதி அங்க மாட்டிட்டு இருக்கிறாங்க அவங்க எல்லாரையும் பத்திரம் கொண்டு வரணும் மேற்கொண்டும் ரஷ்யா இது போன்ற இழிவான செயல்களில் ஈடுபடக்கூடாதுங்கிறத நான் சொன்ன அமைச்சு நம்முடைய பிரதமர் அது கண்டிப்பா அது நான் சொல்லி உடனே ஒரு செக்ரட்டரி வர சொன்னாரு செக்ரட்டரி வர சொல்லி இந்த வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு பொறுத்த வரைக்கும் உடனடியே இந்த இதை தெரிவிக்கும் இந்த இந்த எம்பியுடைய மனுவை பொறுத்த வரைக்கும் உடனே அங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் உத்தரவு பிறப்பிச்சார் உத்தரவு பிறப்பிச்சு அவருடைய செக்ரட்டரிட்ட இந்த விஷயங்களுக்கு உண்டான கூடுதல் தரவுகளும் வாங்கிக்கோங்க நான் இந்த நேரத்தில் இந்த எனக்கு நேரம் ஒதுக்கி இந்த மனுவை வாங்கி இதுக்குண்டான உத்தரவுகளை பிறப்பிச்ச நம்முடைய பிரதமருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான் அதே வேலையில் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு முக்கியம் இந்த கிஷோசரன் பொறுத்திருக்கிறனா அவர் அவர் அங்க போருக்கு போயிட்டேன்னா சொன்ன மாதிரி அவர் உயிரோட திரும்ப இது மாதிரி நிறைய பேர் இருந்திருக்காங்க நம்மளுடைய சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமே ஜனவரி மாதம் என்ன சொன்னாங்கன்னா நூத்தி இருபத்தி ஆறு இந்தியர்கள் பொறுத்த இந்த மாதிரி வலுக்கட்டாயமா அவங்க ரஷ்யா ஆர்மியில அவங்கள இது பண்ணி அங்க போருக்கு அமைச்சர் அமைச்சதாகவும் அந்த நூத்தி இருபத்தி ஆறுல பன்னெண்டு பேர் இறந்து போயிட்டதாகவும் பதினாறு பேர் காணவில்லைங்கிறது அது யாரு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சகமே அது ஒப்புதல் அவங்க அவங்க தரவுகள் சொல்லுது அந்த நூத்தி இருபத்தி ஆறுல பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இன்னைக்கு நூத்தி இருபத்தாறு கிடையாது அதுல சில பேர் கொண்டு வந்திருக்காங்க ஆனா கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து ரஷ்யா மாதிரி பண்ணிட்டு நான் அன் அன்அபிஷியல் ஃபிகர்ஸ் படி பல நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது பிற பகுதிகள் பிற மாநிலங்கள் இருந்து பல நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் இந்த ரஷ்யாவால அங்க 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 புலப்புக்காண்டி போனவங்க படிப்புக்காண்டி போனவங்க இவங்க எல்லாரையும் வந்து அங்கே பொய்யான வழக்குகள் அங்க பதிவு பண்ணி அவங்களை வந்து அவங்க பண்ண ஏன் ரஷ்யா அது செய்யுதுன்னா அவங்களுக்கு ஆள் பற்றாக்குறை கிட்டத்தட்ட மூன்று நான்கு வருஷமா அந்த உக்ரைனோட போர் நடந்துட்டு இருக்கு அவங்களுக்கு வந்து அங்க ரஷ்யர்கள் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பலாயிரக்கணக்கான ரஷ்ய வீரர்கள் இறந்து போயிட்டாங்க மேற்கொண்டு அவங்களுக்கு வந்து ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டதுனால மெர்சனரி கூலிப்படையை வந்து வெவ்வேறு நாடுகள்ல இருந்து கூப்பிட்டு வந்து போட வைக்கிறாங்க அதுலயும் அதுலேயும் அவங்களுக்கு ஆள் கிடைக்காதனால இப்ப என்ன பண்றாங்கன்னா அங்க சிறைகள் இருக்கிற பிறநாட்டு கைதிகள் இந்த இந்தியா மாதிரி சில பிறநாட்டு கைதிகளை வச்சு அவங்களுக்கு வந்து போதை மருந்து கொடுக்குறாங்க போதை மருந்து ஸ்டெராய்ட்ஸ் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு மூளைச்சலவை செய்கிறது மன ரீதியாகவும் அவங்க உடல் ரீதியாகவும் அவங்களுக்கு ஒரு அவங்கள டார்ச்சர் பண்ணி துன்புறுத்தி அவங்க வெத்து பேப்பர்ல சில இதில் கையெழுத்து வாங்கி அவங்க ரஷ்ய பிரஜைகள் மாதிரி அவங்களுக்கு அதுக்கும் அந்த ஒப்புதலை கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு அவங்க விருப்பத்தின் அடிப்படையில் தான் அவங்க போருக்கு போகிற மாதிரி கையெழுத்து வாங்கி இந்த மாதிரி அனுப்புறாங்க இது வந்து என்னன்னா நம்ம தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷம் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இன்னைக்கு ரஷ்யாவுக்கு போயிட்டு இருக்காங்க இன்னைக்கு கிஷோர் சரவன் நடந்த பிரச்சனை இன்னைக்கு நீ நாலு பத்து பேர் மாணவர்களுக்கு வரலாம் சரி கிஷோர் சரவன் விட்டுருங்க மாணவர்கள் விட்டுருங்க பிழைப்புக்காக நம்ம வடமாநில நிறைய பேர் பிழைப்புக்காண்டே ரஷ்யாவுக்கு போட அங்க நிறைய பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் போறாங்க பல்லாயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு போறாங்க அவங்க அந்த மாதிரி வாழ்வாதாரத்தை தேடி போற அந்த மாதிரி இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் மாட்டியிருக்காங்க சிலருக்கு பார்த்தீங்கன்னா கிஷோர் சரவனுக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருந்தாலும் என்கிட்ட வந்தாப்புல எத்தனை பேர் நம்ம யூபி பீகாரில் கல்வி அறிவு இல்லாமல் எத்தனை பேர் அங்கே போயிருப்பாங்க அவங்க கிட்ட அவங்க யார்கிட்ட சொல்லியிருப்பாங்க அதனால சொல்ல இந்த எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்கும் நான் சொல்கிறேன் நான் இது நூறு அதாவது ஜனவரி மாதம் நூற்றி இருபத்தி ஆறு இந்தியர் இந்தியர்கள் பொறுத்த வரைக்கும் இது மாதிரி தவறான முறையில் ரஷ்யா அவங்க இராணுவத்தால் அவங்க வலுக்கட்டாயமாக இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து அனுப்பிச்சதா அஃபிஷியல் ஃபிகர்ஸ் இருக்குது ஆனால் அன்அஃபிஷியல் ஃபிகர்ஸ் நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் இதில் பாதிச்சிருக்காங்க இதில் நம்ம எல்லாருமே எதிர்க்கட்சிகள் ஆளுங்கட்சி அந்த அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்த பெட்டிஷனில் கையெழுத்து போட்டிருக்காங்க காங்கிரஸ் பேர் இயக்கத்தை சார்ந்த நம்மளுடைய சகோதரி அவங்க பிரியாங்கா காந்தி முதற்குண்டு நம்முடைய அவர் அகிலேஷ் யாதவ் முதற்கொண்டு இன்னைக்கு பாஜக சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டை சார்ந்த அத்தனை இயக்கங்களை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேர் இதில் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க இது ஒரு கிஷோர் சரவணன் கிடையாது பல நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் இதை பாதிச்சிருக்கிறாங்க சாவா இதில் என்ன முக்கியமா எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு லோவர் மிடில் கிளாஸ் இல்லைன்னா வறுமை கோட்டுகள் இருக்கிறவங்க முக்காசி பத்திரி கிராமத்துல இருக்கவங்க இது மாதிரி இதில் மாட்டி சிக்கியிருக்கிறாங்க சிக்கி இருக்கிறாங்க அவங்களுக்கு பெரியவங்களுக்கு வந்து இதில் யார்கிட்ட போய் பேசுகிறோம் யார்கிட்ட போய் இதை மனு கொடுக்கணும் பல பேருக்கு தெரியாது இந்த வேலையில் என்னன்னா பத்திரிகையாளர் ஊடகங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா இதை வந்து ஒரு அவேர்னஸ் வந்து இது வந்து ரஷ்யாவில் நடக்கிறது மிகப்பெரிய ஒரு மோசமான அதாவது தீவிரவாதிகள் இது போன்ற செயலில் ஈடுபடுவாங்க தீவிரவாதிகள் இது மாதிரி நாலு பேர் பத்து பேர் பிடிச்சு கொண்டு வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து நீ போருக்கு போன சண்டைக்கு போன சொல்லி வலுக்கட்டாய பண்ணது வந்து நம்ம பார்த்துருக்கோம் கேள்விப்பட்டிருக்கோம் ஆனால் முதல் முறையாக ஒரு நாடு ஒரு அரசாங்கமே இந்த மாதிரி வந்து அவங்களுடைய பிறநாட்டு பிரஜைகளை அடித்து உதச்சி அவங்க மேலே தவறான வழக்குகள் போட்டு அதுக்கப்புறம் அவங்களை வந்து அந்த போருக்கு அனுப்புறது வந்து ஒரு கீழ்த்தரமான ஒரு மனிதாபற்ற வேலை இது ரஷ்யா நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் நம்முடைய இந்திய அரசு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கணும் நம்ம போட்டு கிட்ட ஒப்பந்தம் போட்டாலுமே அந்த ஒப்பந்தத்தை மீறி அவங்க திரும்பி இந்தியர்கள் அவங்க வந்து இந்த போருக்கு அவங்க அனுப்பிச்சுட்டு இருக்கிறாங்க அவங்க இது வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோள் இது அரசியலை கடந்த ஒரு வேண்டுகோள் கிஷோர் சரவணன் மட்டுமல்ல நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் அங்கிருந்து காப்பாற்றப்பட்டு இந்தியாவுக்கு பத்திரமாக வரவழைக்கப்பட வேண்டும் அவங்களுடைய பெற்றோர்கள் அவங்க அம்மா அப்பா அவங்க அந்த வேற ஒண்ணு கிடையாது அந்த கிஷோர் சரவணன் அம்மா அப்பா அவங்க கலர்றாங்க அவங்க என்ன சொல்றாங்க இருக்கிற ஒரு மூணு ஏக்கர் ஒரு ஏக்கர் நாங்கள் வித்து கடனை வாங்கி அந்த பயணம் நாங்கள் படிக்க போகிறோம் எங்களுக்கு எதுவுமே வேண்ட பையனை உயிராக உயிரோடு கொண்டு வந்து விட்டா போகுதுன்னு சொல்லிட்டு அந்த கிஷோர் சரவணன் கதறி அழுகிறாங்க அவங்க இது கிஷோர் சரவணனுடைய பெட்ரோல் மொத்தங்கிற அந்த நூற்றுக்கணக்கான இந்தியர்களுடைய பெட்ரோல் ஒவ்வொருத்தரும் கதறிட்டு இருக்காங்க ஆகையால் தயவு செய்து ஊடக நண்பர்கள் என்ன சொல்லலாம் இந்த விஷயத்தை கொண்டு போய் நீங்க இனிய நாட் இது வந்து ஒரு அவேர்னஸ் தமிழ்நாடு மொத்தம் கிடையாது இந்தியா முழுக்க இந்த செய்தி போடணும் உலக அளவில் இந்த போ இது போன்ற ஒரு கொடுமையான விஷயத்துல வந்து ரஷ்யா பண்ணிட்டு இருக்கிறது உலக நாடுகளுக்கு இந்த செய்தி போகணும் அப்புறம் கிஷோர் சரனுடைய பெற்றோர்களுக்கு வந்து அந்த தகவல் அனுப்பப்பட்டது பெற்றோர்கள் இந்த இந்திய நாட்டுடைய உச்ச அதிகாரத்தையே நீங்க பார்த்துட்டீங்க இதுக்கு மேல நீங்க செஞ்சிருக்க முடியாது நாங்க அவங்க ரொம்ப அதாவது நாங்க நன்றி கடமைப்பட்டுருக்குன்னு சொல்லி அழுதுட்டே அவங்க பேசியிருக்கிறாங்க நான் வந்து நான் அதுக்கப்புறம் தான் வெளியுறவுத்துறை செயலாளர் நான் விக்ரம் மிஸ்ரின் நான் போய் சந்திச்சு நான் பேசுகிறேன் நான் நான் யாருக்கே மனு கொடுத்துருக்கேன் பட் என்னன்னா முப்பத்தி தேதி அந்த பையன் மறுபடியும் அவங்க அம்மா அப்பா கூப்பிட்டு எனக்கு வந்து இந்த ரெண்டாம் தேதி வாங்கின கூட்டு போகிற மாதிரி சொல்றாங்க அதனால போய்ட்டு எனக்கு திரும்பி என்னால் பார்க்க முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இந்த நேரத்தில் மறுபடியும் நீங்கள் ரஷ்யன் கிட்ட நீங்கள் பேசுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் பேசிட்டு தான் நான் வந்தேன் நான் பிரதமர் பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொன்னார்னா இட் இஸ் எ சீரியஸ் இஷ்யூ வி ஹவ் ஆல்ரெடி ஸ்போக்கன் டு தி ரஷ்யன் அத்தாரிட்டிஸ் இன்ஃபேக்ட் வி ஹேவ் அன் அக்ரிமெண்ட் வித் தி ரஷ்யன் கவர்மெண்ட் தட் நாட் டூ தட் தேட் நாட் ஃபோர்ஸ்ஃபுல்லி கன்ஸ்கிரைப் அவர் இந்தியன் சிட்டிசன்ஸ் பட் இன்ஸ்பர் பட் அவர் சொன்னார் அவர் இந்த ஐ வில் டெஃபினெட்லி டேக்கெட் வித் எக்ஸ்ல பேஸ் மினிஸ்ட் சொல்லிட்டு அவருக்கு செக்ரட்டியை வரவழிச்சு அவர் செக்ரட்டரி உடனே இந்த எம்பியோடைய மனு வந்து ஒரு முக்கியமான ஒரு மனு நீங்கள் எக்ஸ்லா பேஸ்க்கு இதை இது அனுப்புங்கன்னு சொல்லிட்டு நான் என்னோட மீட்டிங் முடிஞ்ச பிறகு இந்த ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நம்ம எம்பி கிட்ட நீங்க வாங்கிக்கோங்க சொல்லி அவர் செக்ரட்டரி இன்ஸ்ட்ரக்ட் பண்ணாரு அதனால அவர் நம்ம அவர் பிரதமரை பார்த்ததுக்கு அப்புறம் அவர் செக்ரட்டரி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நான் எல்லா விவரங்களையும் சொன்னேன் நான் கண்டிப்பாக நம்முடைய எக்ஸ்லாபஸ் மினிஸ்டர் நம்முடைய ஜெய்சங்கர் அவரும் பொறுத்த வரைக்கும் துரிதமான நடவடிக்கை எடுத்தாரு கண்டிப்பாக எடுத்தார் ஏன்னா நான் நான் பார்த்துட்டு அவரை சந்தித்தது இருபத்தி எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் இருபத்தி எட்டாம் தேதி நான் நாடாளுமன்றத்தில் இதை பற்றி நான் பேசுறேனாலும் ஆப்ரேஷன் சிந்துரை பற்றி பேசும்போது நீங்கள் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மற்றம் கிடையாது உலகத்தில் நம்ம இந்தியர்களை இந்தியர்களுக்கு எதிராக செயல்படுற எந்த சக்தியை சக்திகளை வந்து கிட்ட இருந்து மீட்க வேண்டியது நம்ம இந்திய அரசுடைய கடமைன்னு சொல்லிட்டு இது ஃபாரின் பாலிசி பாலிசி சம்மந்தமானதுனால இது கிஷோர் சரவணன் என்கிற இந்த நம்முடைய தமிழக மாணவர் ரஷ்யா எழுதுமாரி கிஷோர் சர்வன் மாத்திரம் கிடையாது பல நூற்றுக்கணக்கான இந்தியர் எழுதியில் மாதிரி சிக்கியிருக்கிறாங்க தயவுசெய்து இந்தியா அரசாங்கம் காப்பாற்றுன்னு சொல்லிட்டு எனக்கு நாடாளுமன்றத்தில் அவையிலே நான் பேசியிருந்தேன் நான் பிரதமர் பொறுத்த வரைக்கும் அவர் கண்டிப்பாக நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம் நான் சொன்னேன் நான் நம்ம ரஷ்யா கிட்ட நீங்கள் நம்ம அரசாங்கம் ஒப்பந்தம் போட்டிருக்கு ஆனால் அந்த ஒப்பந்தத்தை மீறி தான் இந்த ரஷ்யா இதையும் செஞ்சுட்டு அதுக்கு ஒரு உதாரணம் தான் வாழும் உதாரணம் நம்ம கிஷோர் சரவணன் சொல்லிட்டு நம்முடைய பிரதமர்கிட்டையும் சொல்லியிருந்தேன் நான் பிரதமர் பொறுத்த வரைக்கும் அதுக்கு உறுதியான நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருந்தேன் அதிக அளவுல இந்திய மாணவர்கள் செல்றது எம்பிபிஎஸ் படிப்பு டாக்டர் படிப்புக்காக இது போன்ற சூழல சூழல்ல எதிர்காலத்துல இந்த நம் எண்ணிக்கை வந்து குறையும் நீங்க பாக்க ஏற்கனவே உள்நாட்டுல வந்து எம்பிபிஎஸ் படிப்பு கிடைக்காம சீட் கிடைக்காம தான் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அப்ரோட் போறாங்க சோ அதுல எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்க பாக்குறீங்க எது குறிப்பா கல்வியினுடைய எதிர்காலம் மாணவருடைய கல்வி எதிர்காலம் எவ்வளவு பாதிக்கப்படும் நீங்க பாக்குறீங்க கிஷோர் சரண ஒரு எக்ஸாம்பிள் ஒரு உதாரணம் கிஷோர் பெட்ரோல் பேசும்போது என்ன சொன்னால் எங்களுக்கு கடவு என்னன்னா எங்களுடைய பையனை வந்து எப்படி மருத்துவர் ஆக்கணும் அப்படின்னு நாங்கள் சாதாரண ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் தான் அவங்க வச்சுருக்காங்க மொத்தமே நிலம் தான் ஒரு வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிற குடும்பம் தான் கிஷோர் சரனுடைய குடும்பம் அவங்க எப்படியா நாங்கள் ஒரு ஏக்கர் வித்தோம் மீதி கடனை வாங்கி தான் நாங்கள் கிஷோ வந்து நாங்கள் ரஷ்யா காமிச்சோம் இப்போ எங்களுக்கு வந்து பையன் உயிரோடு வந்த போதுன்னு சொல்கிறாங்க இப்போது ரஷ்யா மாத்திரம் கிடையாது இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்து பதினைஞ்சு நாடுகளுக்கு வந்து நம்ம இந்தியர்கள் போறாங்க குறிப்பா தமிழகத்திலிருந்து பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மருத்துவ படிப்புக்காண்டி உலக நாடுகள் பல நாடுகளுக்கு போறாங்க நான் என்ன சொல்றேன்னா இன்னைக்கு அப்கோர்ஸ் உங்களுக்கு வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் மருத்துவ கல்வி கம்மியாக தான் இருக்கு அதனால என்னன்னா நீங்க ரஷ்யா மாத்திரம் கிடையாது ரஷ்யாவுக்கு தயவு செய்து போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னாங்க ஒன்னே கிஷோர் சரவம் பத்திரமா வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு வரணும் அவங்க ரஷ்ய அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் ஒரு நூறு சதவீத ஒரு உத்தரவாதம் இந்த மாதிரி இனிமே வந்து இந்தியர்களை வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்து அவங்க நடந்துகிட்டா தவிர நம்ம இந்திய மாணவர்கள் சரி யாரும் சரி ரஷ்யாவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆபத்தான சூழ்நிலை இது வந்து கண்டிப்பா நம்ம அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லுவோம் பிற நாடுகள் இருக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நாடுகள் இருக்கு அங்க நாடு நம்மளுடைய மாணவர்கள் அங்க போயிட்டு தான் இருக்கிறாங்க அந்த பிற நாடுகளுக்கு போலாம் ஏன்னா இது வந்து என்னன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அச்சுறுத்தலான சூழ்நிலை தான் இருக்கு ஏன்னா அவங்களுக்கு ஆள் கிடையாது ரஷ்யா போர்ல அந்த உக்ரைன் போர்ல சண்டை போடுறதுக்கு ஆள் கிடையாது அப்ப வெளிநாடுகள் வந்து கூலிப்படையை அவங்க கொண்டு வந்து சண்டை போட வைக்கிறாங்க அந்த கூலிப்படையாலையும் அந்த ஆட்கள் குறைப்ப வந்து அவங்க சரி செய்ய முடியாதனால அவங்க வந்த பிற நாடுகள் வந்த பிரஜைகள் மாணவர்களா இருக்கட்டும் புலப்புக்காண்டி வரவங்களா இருக்கட்டும் அவங்க மேல தவறான வழக்குகள் போட்டு சிறையில் அடைச்சி அவங்களை கையெழுத்து வாங்கி செஞ்சு இன்னைக்கு கையெழுத்து எப்படி வாங்குறாங்கன்னா ரஷ்யன் சிட்டிசன் ஆகிறதுக்கு அவங்களே விருப்பம் தெரிவிச்சு ஒரு டாக்குமெண்ட்டை கையெழுத்து பாக்குறாங்க அதுக்கப்புறம் நம்ம இந்தியா போன்ற நாடுகள் அவங்ககிட்ட கேள்வி கேட்கும்போது நீங்கள் நீங்க உங்க பிரஜையை கிடையாதுங்க அவர் ரஷ்யன் சிட்டிசன் ஆயிட்டாருங்கன்னு வேற சொல்றாங்க இப்போ அந்த மாதிரி சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆபத்தான சூழ்நிலை இருக்கும்போது ரஷ்யாவை தயவு செய்து தவிர்க்க வேண்டும் நான் சொல்லுவேன்